ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர் ஸ்மோக்கிங் கில்ஸ் புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும் கன்சம்ஷன் ஆஃப் ஆல்கஹால் இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த் மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு பி சேஃப் டோன்ட் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பாதுகாப்பாக இருப்பீர் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர் பழனி காவடி ஆட்டோம் தேவசேனா பதிக்குது மேல் வேல் மேல் பார்க்காது பார்க்காத ஐயோ பார்க்காத காதல் நெஞ்சில் காதல் நெஞ்சில் மேலதாளம் அது தேடி முசுற முட்டுதே இப்படி சுத்தும்போது நீ இப்படி சுத்தணும் சுத்தும்போது நீ அப்படி சுத்தணும் திரு தெருவாலை தேயிரண்டி நீ நீங்க நெஞ்சம் தாங்குமா அம்மா அப்பையா I'm